ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் சென்னல் ஊடு கயல் உகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதை புக்கிருந்து சீர்த்த முழை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, பிஞ்சு கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. தாவி தாவி தவழ்ந்து நீயும் வா வா கண்ணா, கால் தடம் பதித்து எங்கு வந்து அமர்வாய் கண்ணா. தாவி தாவி தவழ்ந்து நீயும் வா வா கண்ணா, கால் தடம் பதித்து எங்கு வந்து அமர்வாய் கண்ணா. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிழுங்க வா வா கண்ணா. கண்ணா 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 கண்ணா. நீ விரும்பும் வரை வெண்ணெய் உனக்கு கடைந்து வைத்தேனே, விதவிதமாய் பலகாரம் செய்து வைத்தேனே. நீ வேணும் வரை உண்டிடு, விருப்பம் போலே ஆடிடு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாய் கழித்திடுவோமே. ஒன்று கூடி உரியடித்து மகிழ்ந்திடுவோமே. நீ வேணும் வரை உண்டிடு, விருப்பம் போலே ஆடிடு, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாய் கழித்திடுவோமே. ஒன்று கூடி உரியடித்து மகிழ்ந்திடுவோமே. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிழுங்க வா வா கண்ணா. கண்ணா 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 கண்ணா. தேவகியின் மகனாக அவதரித்தாயே, யசோதையின் பாலகனாய் நீ வளர்ந்தாயே. தேவகியின் மகனாக அவதரித்தாயே, யசோதையின் பாலகனாய் நீ வளர்ந்தாயே.
மத்திலடி பட்டு உடலில் கட்டும் உண்டாயே, மண்ணை உண்டு உலகை காட்டி மழைக்க வைத்தாயே. அன்னை யசோதை அன்பில் பூட்டி வைத்தாயே. மத்திலடி பட்டு உடலில் கட்டும் உண்டாயே, மண்ணை உண்டு உலகை காட்டி மழைக்க வைத்தாயே. அன்னை யசோதையை அன்பில் பூட்டி வைத்தாயே. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. வைரமணி தொட்டில் உனக்கு கட்டி வைத்தேனே, நான் தாலாட்டு பாடி உன்னை தூங்க வைப்பேனே. வைரமணி தொட்டில் உனக்கு கட்டி வைத்தேனே, நான் தாலாட்டு பாடி உன்னை தூங்க வைப்பேனே. உன் தாயை போல நானும் உன்னை பார்த்து கொள்வேனே. தத்தி தத்தி நடந்து வந்து மடியில் அமர்ந்திடு, தித்திக்கும் அமுதவாயால் முத்தம் தந்திடு. உன் தாயை போலே நானும் உன்னை பார்த்து கொள்வேனே. தத்தி தத்தி நடந்து வந்தன் மடியில் அமர்ந்திடு, தித்திக்கும் அமுதவாயால் முத்தம் தந்திடு. கொஞ்சி கொஞ்சி நடை நடந்து வா வா கண்ணா, கால் கொலுசு மணி சிலுங்க வா வா கண்ணா. தாவி தாவி தவழ்ந்து நீயும் வா வா கண்ணா, கால் தடம் பதித்து எங்கு வந்து அமர்வாய் கண்ணா. கண்ணா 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 கண்ணா.
இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நின் செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தரணி கடவாயே. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தானே. கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலே கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன் மெய்யழகை பாடுங்களே. பன்னீர் மலர்ச்சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமனே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறையில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா. ஏதும் தர நிற்கும் கருணை கடலல்லை என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, என்றும் இருந்திட ஏது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா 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 கோவிந்தா.
கண்ணிரண்டும் ராமனை
காணவே கண்ணிரண்டும் ராமனை காணவே,
காணவே, கண்ணிரண்டும் ராமனை காண
கண்ணீரண்டும் ராமனை காணவே.
கண்ணிரண்டும் ராமனை காணவே.
காதிரண்டும் ராமனை கேட்கவே.
காதிரண்டும் ராமனை கேட்கவே.
பண்ணின் இசை ராமனை பாடவே. பண்ணின் இசை ராமனை, பண்ணின் இசை ராமனை
பண்ணின் இசை ராமனை பாடவே.
பாடவே. பண்ணின் இசை ராமனை பாடவே.
பண்ணின் இசை ராமனை பாடவே.
பாதம் இரண்டும் ராமனை,
பாதமிரண்டும் ராமனை நாடவே.
நாடவே. பாதம் இரண்டும் ராமனை நாடவே.
பாதமிரண்டும் ராமனை நாடவே. ராம்
ஜெய ஜெய ராம்,
ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம்.
ஜெய ஜெய ராம்,
ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம்.
ஜெய ஜெய ராம்,
ஜெய ஜெய ராம்.
ஸ்ரீராம் ஜெய ராம்,
ஸ்ரீராம் ஜெய ராம்.
ஜெய ஜெய ராம்,
ஜெய ஜெய ராம்.
என் மனம் அலை பாயுதே, அலை பாயுதே கண்ணா, மனம் எங்கு அலை பாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலை பாயுதே கண்ணா. நிலை பெயராது சிலை போலவே நின்று, நிலை பெயராது சிலை போலவே நின்று, நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா. நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா. என் மனம் அலை பாயுதே கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போல் தெரியுதே. உன் திக்கை நோக்கி இரு புருவமும் நெளியுதே, உன் திக்கை நோக்கி இரு புருவமும் நெளியுதே. மனத்தில் ஒருத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்ந்தவா, ஒரு தனித்த வனத்தில் எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகுழ்த்தவா. ஒரு தனித்த வனத்தில் அழைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகுழ்த்தவா. கனைக்கடல் அழகின கதிரவன் ஒளியில் இருநில கரையென கழிக்கவா. கனைக்கடல் அழகின கதிரவன் ஒளியினில் இருநில கரையென கழிக்கவா. கதறி மனமுருகி நான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ. கதறி மனமுருகி நான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ. இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ. இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ. குழல் ஊதிடும் பொழுதில்
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின பாலு தாரே.
காய்ச்சின பாலு தரேன்.
கற்கண்டு சீனி தாரே.
கற்கண்டு சீனி தரேன்.
காய்ச்சின பாலு தாரே.
காய்ச்சின பாலு தரேன்.
கற்கண்டு சீனி தாரே.
கற்கண்டு சீனி தரேன்.
கை நிறைய வெண்ணெய் தாரே.
கை நிறைய வெண்ணெய் தரேன்.
வெயிலில போக வேண்டாம்.
வெயிலிலே போக வேண்டாம்.
கை நிறைய வெண்ணெய் தரே.
கை நிறைய வெண்ணெய் தரேன்.
வெயிலில போக வேண்டாம்.
வெயிலிலே போக வேண்டாம்.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின பாலு வேண்டாம்.
காய்ச்சின பாலு வேண்டாம்.
கற்கண்டு சீனி வேண்டாம்.
கற்கண்டு சீனி வேண்டாம்.
காய்ச்சின பாலு வேண்டாம்.
காய்ச்சின பாலு வேண்டாம்.
கற்கண்டு சீனி வேண்டாம்.
கற்கண்டு சீனி வேண்டாம்.
உல்லாசமாய் மாடு மேய்த்து
உல்லாசமாய் மாடு மேய்த்து
ஒரு நொடியில் திரும்பிடுவேன்.
ஒரு நொடியில் திரும்பிடுவேன்.
உல்லாசமாய் மாடு மேய்த்து
உல்லாசமாய் மாடு மேய்த்து
ஒரு நொடியில் திரும்பிடுவேன்.
ஒரு நொடியில் திரும்பிடுவேன்.
போக வேண்டும் தாயே.
போக வேண்டும் தாயே.
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
போக வேண்டும் தாயே.
போக வேண்டும் தாயே.
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
யமுனா நதிக்கரையில்
யமுனா நதிக்கரையில்
எப்போதும் கள்வர் பயம்.
எப்போதும் கள்வர் பயம்.
யமுனா நதிக்கரையில்
யமுனா நதிக்கரையில்
எப்போதும் கள்வர் பயம்.
எப்போதும் கள்வர் பயம்.
கள்வர் வந்து உன்னை அடித்தால்
கள்வர் வந்து உன்னை அடித்தால்
கலங்கிடுவாய் கண்மணியே.
கலங்கிடுவாய் கண்மணியே.
கள்வர் வந்து உன்னை அடித்தால்
கள்வர் வந்து உன்னை அடித்தால்
கலங்கிடுவாய் கண்மணியே.
கலங்கிடுவாய் கண்மணியே.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
கள்ளனுக்குள் கள்ளன் ஒன்று
கள்ளனுக்குள் கள்ளன் ஒன்று
கண்டதுண்ட சொல்லும் அம்மா.
கண்டதுண்டு சொல்லும் அம்மா.
கள்ளனுக்குள் கள்ளன் ஒன்று
கள்ளனுக்குள் கள்ளன் ஒன்று
கண்டதுண்ட சொல்லும் அம்மா.
கண்டதுண்டு சொல்லும் அம்மா.
கள்வர் வந்து என்னை அடித்தால்
கள்வர் வந்து என்னை அடித்தால்
கண்டதுண்டோ செய்திடுவேன்.
கண்டதுண்டோ செய்திடுவேன்.
கள்வர் வந்து என்னை அடித்தால்
கள்வர் வந்து என்னை அடித்தால்
கண்டதுண்டோ செய்திடுவேன்.
கண்டதுண்டோ செய்திடுவேன்.
போக வேண்டும் தாயே,
போக வேண்டும் தாயே,
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
கோவர்த்தனகிரியில்
கோவர்த்தனகிரியில்
கோரமான மிருகம் உண்டு.
கோரமான மிருகமுண்டு.
கோவர்த்தனகிரியில்
கோவர்த்தனகிரியில்
கோரமான மிருகம் உண்டு.
கோரமான மிருகமுண்டு.
கரடி புலியை கண்டால்
கரடி புலியை கண்டால்
கலங்கிடுவாய் கண்மணியே.
கலங்கிடுவாய் கண்மணியே.
கரடி புலியை கண்டால்
கரடி புலியை கண்டால்
கலங்கிடுவாய் கண்மணியே.
கலங்கிடுவாய் கண்மணியே.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
மாடு மேய்க்கும் கண்ணே நீ
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகமெல்லாம்
காட்டு மிருகமெல்லாம்
என்ன கண்டா ஓடி வரும்.
என்ன கண்டா ஓடி வரும்.
காட்டு மிருகமெல்லாம்
காட்டு மிருகமெல்லாம்
என்ன கண்டா ஓடி வரும்.
என்ன கண்டா ஓடி வரும்.
கூட்டம் கூட்டமாக வந்தால்
கூட்ட கூட்டமாக வந்தால்
வேட்டையாடி ஜெயித்துடுவேன்.
வேட்டையாடி ஜெயித்திடுவேன்.
கூட்டம் கூட்டமாக வந்தால்
கூட்ட கூட்டமாக வந்தால்
வேட்டையாடி ஜெயித்துடுவேன்.
வேட்டையாடி ஜெயித்திடுவேன்.
போக வேண்டும் தாயே,
போக வேண்டும் தாயே,
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
போக வேண்டும் தாயே,
போக வேண்டும் தாயே,
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
பாசமுள்ள நந்த கோபர்
பாசமுள்ள நந்த கோபர்
பாலனெங்கே என்று கேட்டால்
பாலனெங்கே என்று கேட்டார்.
பாசமுள்ள நந்த கோபர்
பாசமுள்ள நந்த கோபர்
பாலனெங்கே என்று கேட்டால்
பாலனெங்கே என்று கேட்டார்.
என்ன பதில் சொல் வேண்டா
என்ன பதில் சொல் வேண்டாம்
என்னுடைய கண்மணியே.
என்னுடைய கண்மணியே.
என்ன பதில் சொல் வேண்டாம்.
என்ன பதில் சொல் வேண்டாம்.
என்னுடைய கண்மணியே.
என்னுடைய கண்மணியே.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ.
மாடு மேய்க்கும் கண்ணே நீ.
போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டாம் சொன்னேன்.
பாலருடன் வீதியில.
பாலருடன் வீதியிலே.
வந்தாடுற என்று சொல்லு.
வந்தாடுற என்று சொல்லு.
பாலருடன் போக வேண்டாம் சொன்னேன்.
மேய்க்கும் கண்ணே நீ. போக வேண்டாம் சொன்னேன்.
போக வேண்டும் தாயே.
போக வேண்டும் தாயே.
தடை சொல்லாதே நீயே.
தடை சொல்லாதே நீயே.
சுப்பிரமணியம்
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சாமிநாதா சுப்பிரமணியம்.
சாமிநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
ஹரஹர சிவ சிவ.
ஹரஹர சிவ சிவ.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹரஹர.
சிவ சிவ ஹர ஹர.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சண்முகநாதா சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்.
சாமிநாதா சுப்பிரமணியம்.
சாமிநாதா சுப்பிரமணியம்.
ஹரஹர ஹரஹர சுப்பிரமணியம்.
ஹர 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 சுப்பிரமணியம்.
சிவ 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 சுப்பிரமணியம்.
சிவ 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 சுப்பிரமணியம்.
ஹரஹர சிவ சிவ சுப்பிரமணியம்.
ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹரஹர சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹரஹர சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹரஹர சுப்பிரமணியம்.
சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
தரனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அருள்வாய் குகனே. ஆறிரு தனதுள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறில வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிடாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.